வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம நாகமலை புதுக்கோட்டையில், madurai யில் தாங்க, மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் நம்ம மேலே குயில்குடி போகிற வழியிலேயே எஸ்பிஓஎஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு அருமையான லேண்டு ஒன்று விலைக்கு வருதுங்க. இது பூராமே ஃபேவர் பிளாக் ரோடு. இந்த பாருங்கள், இந்த இருபது அடி ரோடு, இந்த இதுலேயுமே வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்க. ஃபேவர் பிளாக் ரோடு வந்துடும். இதுலேயும் பாருங்கள், எஸ்பிஓஎஸ் ஸ்கூலுக்கு பின்னாடியே இந்த லேண்டு வருதுங்க. அருமையான ஃப்ளாட்டு, ஒரு அஞ்சே முக்கால் சென்ட்டுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டு. இந்த அருக்கு பாருங்களேன், செஞ்சதுரமான இடங்க. தெரியுதா? இந்த வேலிக்கல் உங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் கருவ மண்டி இருக்குது, க்ளீன் பண்ணது தான். தெரியுதா? தெரியுதுங்களா? அப்படியே அங்கிட்டும் பாருங்கள், தெரியுதா? அந்த மாதிரி வருங்க. செஞ்சதரமான இடம். ஒரு ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாங்க, விலை வந்து பேசிக்கலாம். நல்ல ஒரு இடமா இருக்குது. எல்லா வசதிகளும் நிறைஞ்சிருக்குங்க. ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸ், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் அனைத்துமே இருக்குங்க இந்த இடத்துல. பாருங்கள், குழாய் மோகன்னு உங்களுக்கு இழுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், த மண் நல்ல மண்ணாக இருக்குது. தண்ணி இந்த ஏரியா பூராமே எந்த இது உப்பு தண்ணியும் கிடையாது, எல்லாமே நல்ல தண்ணிங்க. டைரெக்டாக நம்ம வந்து உழ வைக்கலாம், சாப்பாட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு தண்ணி நல்லாயிருக்கும், கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். பாருங்கள், மேலக்குயில் கூடி போகிற வழியிலே இருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து புரோக்கரேஜ் இல்லைங்க, சரிங்களா? இந்த லேண்டை பற்றி பார்த்தீங்கன்னா மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த லேண்டை வந்து பாருங்கள். செஞ்சதுரமான இடம். ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு அஞ்சே முக்கால் சென்ட்டு இருக்குது, சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலில் வந்து காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள், சரிங்களா? ஒரு நல்ல இடமா இருக்குது. இந்த ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி ரோடுங்க. ஃபேவர் பிளாக், அதுக்காக தான் வந்து காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஃபேவர் பிளாக் ரோடு வந்துடும். இந்த மாதிரி வந்துடுது. நேரில் வாங்க, பாருங்கள். லொக்கேஷன் பாருங்கள். இந்த ஹீல்ஸ் எல்லாம் தெரியுதா உங்களுக்கு? இது இப்போ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹீல்ஸ் எல்லாம் தெரியுது. வீடெல்லாம் கட்டினீங்கன்னா ரோ இதோட இங்கே டெட் என்னங்க, அதுக்கடுத்து வந்து ஃப்ளாட்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வந்துடுது. லொக்கேஷன் நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் ரேட்டை பேசிக்கலாம். ப்ரோக்கரேஜ் பிரச்சனை, இந்த இது காசு கீசு கொடுக்குறதுக்கு அதெல்லாம் எதுவும் இல்லை. நல்லபடியாக முடிச்சுக்கலாங்க, சரிங்களா? நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.